இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறச்ச இந்த அத்வைத நாலேஜ்ல வந்து ஃபுல்லாக பரிபூர்ணமாக நம்பி அந்த லைஃப் லீட் பண்றச்ச நம்முடைய இந்த அதுக்கு என்ன சொல்றது Rituals எல்லாம் பண்ணணுங்கிறது அவசியமா? இந்த Rituals வந்து அது வந்து ஒரு சாதாரணமாக நம்ம ரிச்சுவல்ஸ்ங்கிறது நிறைய அர்த்தத்துல பண்றோம். அது வந்து இப்போ நமக்கு என்னதான் வந்து ஞானம் இருந்தாலும் சில சமயங்கள்ல Rituals ஏன்னா அடுத்த வழியில சம்மந்தப்பட்டது, என்னுடைய ஞானத்தை பத்தியோ என்னுடைய இதை பத்தியோ இல்லை. ஒரு ரிச்சுவல் பண்றது அடுத்தவங்களுடைய இதுவும் பாதிக்குது. அதாவது ஒரு ரிச்சுவல் படிச்சு நாலு பேருக்கு நல்லது கிடைக்கிறது, இன்னொரு ஜீவனுக்கு ஒரு நல்லது கிடைக்கிறது அப்படிங்கிற அதுல பார்த்தோம்னா ரிச்சுவல் நம்ம விட முடியல. ஆனா அந்த ரிச்சுவல் வந்து சாதாரண யோசிச்சு பார்க்கறது ரிச்சுவல் ஒரு மாதிரி யோசிச்சு பார்க்கறது ரிச்சுவல் தேவையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. இது வந்து எப்படி பேலன்ஸ் பண்றது? ரிச்சுவல் தேவையா இல்லையா, பண்ணணுமா வேண்டாமா?
Rituals எல்லாமே புறம் சார்ந்தது, புறத்தோட சேர்ந்ததுதான். புறத்துக்கு வந்து இது தேவை தேவையில்லாதுங்கிறத நீங்க அந்த சூழ்நிலையை வச்சு முடிவு பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா அது வந்து இப்ப நீங்க உதாரணமா ஏதாவது ஒரு வீட்டுல ஏதாவது ஒரு செரிமனி நடக்குது, நீங்க அந்த செரிமனியை நீங்க நடத்தல, ஒரு எக்ஸ்பென்சிவா இருக்கு நடத்தலைன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மற்றவங்க வந்து அதை ஏதாவது நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்ம செரிமனி நடத்தாதனால நமக்கு இவ்வளவு நிறைய கஷ்டங்கள்லாம் வந்துட்டு இருக்கு சொல்லி ஒரு தப்பா நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால நீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மொத்தத்துல என்னன்னா ஒரு எக்ஸ்பென்சிவா இல்லாததுக்கு கொஞ்சம் ஓரளவு அதை ஒன்றும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு என்ன அதை பண்ணிக்கணும். இதெல்லாம் புறம் சார்ந்ததுதான். அதனால அது வந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட தான் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பென்சிவா இல்லாதபடி பார்த்துக்கணும்.
Rituals வந்து புறம் சார்ந்ததா நம்ம நினைக்கிறச்சு இது பரவாயில்ல இது. ஆனா அதே Rituals வந்து மனசு அகத்திலேருந்து சில அழுக்குகள், கர்மாசு நிறைய அழுக்குகள்லாம் வருது. அழுக்குகளை கிளீன் பண்றதுக்கு இந்த Rituals ஹெல்ப் பண்றதுங்கிறது மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா நம்ம பார்க்கறச்சு வந்து சில ஒரு நல்ல காரியம், ஒரு சப்போஸ் ஒரு அழுக்கு இருக்கு, அந்த அழுக்கை துடைக்கிறோம், துடைக்கிறச்சுதான் அந்த இடத்தினுடைய சுத்தம் அது தெரியுது, அந்த பொருளுடைய இது. அதனால இது கர்மாவை உடம்பு பாடி இருக்கிற இந்த சோல்ல இருக்கிற சுத்தி இருக்கிற கர்மாவை அழிக்கணும்னா சித்தம் வந்து சுத்தமாகணும்னா அப்போ அந்த Rituals வந்து அகத்திலேருந்து சில Rituals அகத்துக்கு தேவைப்படுறதுங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது மனசுக்குள்ள.
இல்ல அகத்தை பொறுத்தவரை நீங்க துடைக்கிறதுக்கு தான் அழுக்க கிரியேட் பண்றது. நீங்க துடைக்க துடைக்க அழுக்க விட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால நீங்க விட்டுட்டீங்கன்னா அழுக்கெல்லாம் தானாவே போயிட்டே இருக்காங்க. அங்க அழுக்கு அழுக்கு இல்லைங்கிற இதே கேள்வியே கிடையாது. அகத்தை பொறுத்தளவு எல்லாமே நேச்சுரல், எல்லாமே பியூர், எல்லாமே அத்வைதம்ங்கிறது அகத்தை பொறுத்தளவு.
அங்க வந்து துவைதமே இருக்கக்கூடாது. எல்லாமே ஈஸ்வர அம்சம், எல்லாமே பிரம்மங்கிற மாதிரி நீங்க அகத்தை பொறுத்தவரை சர்வம் பிரம்மமேங்கிறது அகத்துக்கு தான். அங்க வந்து இதுல குற்றமே கண்டுபிடிக்க கூடாது. எல்லாமே ஈஸ்வர அம்சம், எல்லாமே சித்த அம்சம்ங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுல வந்து நீங்க துடைக்கிறேன்னு சொல்லி துடைக்கிறது தான் அதுக்கு கிரியை.
துடைக்கிறது இல்ல, துடைக்கிற அந்த சித்தம் வந்து சுத்தி ஆறத்துக்குள்ள ஒரு வழிகள் தான் இந்த அதுக்குதான் இந்த Rituals தான் வச்சிருக்காங்க. As purpose, the purpose of doing this rituals and all is to cleanse. அதாவது அதை வந்து கிளீன் பண்றதுக்கு, அதாவது நம்ம அறியாம இருக்கிற சில, ஏன்னா ஒரு நல்ல காரியம் பண்றச்சு இன்னொரு கர்மம், இன்னொரு ஜீவனுக்கு வந்து ஒரு நல்லது கிடைக்கிறது. அது வந்து அகத்துல வந்து வேலை செய்யுது. வெளியில புறத்துல நிறைய பெனிஃபிட் கிடைச்சா கூட, oh I am of use to some person, I am doing something அப்படிங்கிற மாதிரி சில ஒரு அகத்துக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறத அது புறத்துல மட்டும்தான் வேலை செய்யறது. நம்ம வந்து அதை அப்படி தள்ள முடியல. ஏன்னா அது வந்து எத்தனையோ இந்த கர்மால இருக்கிற இதுல வந்து இந்த கர்மா தியரியை படிக்கிறச்சு அது இதெல்லாம் தேவைப்படுறது அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு இது கொடுக்குறாங்க. அதுக்குள்ள விளக்கங்கள் கொடுக்கச்ச அந்த Rituals சப்போர்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஐயாவுடைய புத்தகத்துல ஈஸ்வர தத்துவத்தை பத்தி பேசுறோம். ஈஸ்வர தத்துவம் எல்லாமே ஈஸ்வரன் தான் இருக்கு. நிறைய தேவதைகள் கும்பிடுறோம், முருகன், விநாயகர், எத்தனையோ பேர் கும்பிடுறோம். அந்த தேவதை சில தேவதைகள் நல்ல தேவதைகள் இருக்கிறோம், சில தேவதைகள் துர்தேவதைகள் இருக்கிறோம். எல்லா தேவதைகளுமே கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உலகங்கள், எத்தனையோ ஜீவன்கள் எத்தனையோ இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க எத்தனையோ இதுல நம்ம பண்றது வந்து நல்லதோ கெட்டதோ அது ரீச் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை சம்திங். அது வந்து நம்பி இல்லைன்னு புறம் சொல்ல முடியல. ஏன்னா அது வந்து nobody has proved that it is not there. At the same time nobody has proved that it is there. அது வந்து அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து எதையுமே நம்மளால ஆர்கியூ பண்ணி இதுதான் கரெக்டுங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலையில அதை வந்து புறம் சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ். அதுதான் அந்த கேள்வி நான் கேட்டேன்.
இது நீங்க புறத்துக்கு வச்சுக்கிடுங்க, அகத்துக்கு கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி. அகத்தை வந்து நீங்க நேச்சுரலா விட்டுருங்க. அங்க எதுவுமே தேவையில்லை. நீங்க எதையாவது ஒண்ணு தேவையை கொண்டு வர்றதுதான் பிரச்சனை. அகம் வந்து இயற்கையா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். அங்க எதுவுமே ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே சர்வம் பிரம்மமா இருக்கு. அங்க பிரம்மம், அங்க வந்து ஈஸ்வர அம்சமே கூட இல்லை, எல்லாம் பிரம்ம அம்சம் போது எல்லாமே சர்வம் பிரம்மம். அங்க வந்து அத்வைதம் தான், அங்க துவைதமே இல்லை. துவைதம் எல்லாமே புறத்துக்கு தான் துவைதம். அங்க வந்து நீங்க என்னென்ன பண்ண எல்லா கிரியையெல்லாம் புறத்துக்கு எடுத்துக்கணும். இங்க வந்து கிரியையே இல்லை, இருக்கக்கூடாது. நேச்சுரல் ஹேப்பனிங்கா தான் இருக்கும்.
இந்த டவுட்.